அடுத்த வாரம் ஸ்கூலுக்கு ஃபீஸ் வேற கட்டணும். உன்னை கவர்மெண்ட் ஸ்கூல்ல போய் சேர்க்கலான்னு பார்த்தா அவனும் விட மாட்டேங்கிறான். அண்ணே, நீ தான் நாளைக்கு நான் ஃபீஸ் கட்டிடுறேன்னு சொன்னேன்லண்ணே, எங்கனே பைசா? ஸ்கூல்ல எல்லாருமே ஃபீஸ் என்னன்னு கேக்குறாங்கண்ணே. ஏ
ம்
ஏ தம்பி, என்னப்பா இப்படியா சைக்கிள்ல போறது? கொஞ்சம் விட்டுருந்தா அந்த கார்காரன் உன்னை அடிச்சிட்டு போயிருப்பான். பாத்து போப்பா. ஃப்ரெண்ட், இங்க வா.
ஃப்ரெண்ட், உனக்கு ரொம்ப நன்றி ஃப்ரெண்ட்.
ஆமா, கார் வர்றது கூட தெரியாம என்ன ஃப்ரெண்ட் அப்படி யோசனை பண்ணிட்டு வந்த?
எல்லாம் என்னது, என் வீட்டை நினச்சிதான் ஃப்ரெண்ட்.
ஆமா ஃப்ரெண்ட், நீ எதுக்கு அப்படி யோசிச்ச?
என்ன ஃப்ரெண்டு சொல்ல, வீட்டில் கடன் பிரச்சனை இருக்கு, எப்படி தீர்க்க போறனோ என்னதோ, ரொம்ப பயமா இருக்குது ஃப்ரெண்ட்.
பயப்படாத ஃப்ரெண்ட், உன்னோட கஷ்டத்தை எல்லாம் தீர்க்க இயேசு கிறிஸ்துவனோட உண்டு. உனக்கு எப்பவுமே அவர் ஆலோசனை தருவாரு. இப்ப கூட அந்த கார்ல இருந்து அடிபடாம நான் தான் உன்னை காப்பாத்தினேன்னு நினைச்சிட்டு இருக்க. ஆனா அது இல்ல, ஏசப்பா தான் உன்னை என் மூலமா உன்னை காப்பாத்த வச்சாரு. வா, நம்ம ரெண்டு பேரும் ஃபர்ஸ்ட் போய் ப்ரேயர் பண்ணுவோம். வா, ஃபர்ஸ்ட் நம்ம ப்ரேயர் பண்ணுவோம்.
ஆனா இங்க தான் சர்ச்சே இல்லையே ஃப்ரெண்ட்.
சர்ச்சில் தான் ஜெபம் பண்ணணும்னு இல்லை, நம்ம எங்க ஜெபம் பண்ணாலும் ஏசப்பா நம்மளுக்கு ஜெபத்தை கேட்பாரு. ஆனா ஏசப்பா போல செதுக்கி வச்ச கல்லையோ இல்ல போட்டோயோ பார்த்து ஜெபம் பண்ணக்கூடாது. ஏசப்பா ஆவியாட்டு இருப்பாரு. அதனால நம்ம வானத்தை பார்த்து ஏசப்பா வானத்துல இருக்கியாருன்னு நினைச்சு ஜெபம் பண்ணணும். அதுக்குன்னு வானம் தான் கடவுள்னு நினைச்சு நம்ம ஜெபம் பண்ண கூடாது. புரிஞ்சுதா?
ஆ சரி ஃப்ரெண்ட், வா நம்ம இப்போ ஜெபம் பண்ணலாம்.
ஃப்ரெண்ட், நீ எனக்கு ஒவ்வொரு நாளும் புதுசு புதுசாக ஒரு விஷயத்த சொல்லி தரல, அதனால அதை கேட்டு கேட்டு எனக்கு மனசுக்குள்ள ஒரு பெரிய நம்பிக்கை உருவாயிருச்சு. நான் வேலைக்கு கிளம்புறேன் ஃப்ரெண்ட்.
ம்.
நாளை எனக்கு லீவு தான். வேணும்னா நீ எங்கள் வீட்டுக்கு வா, ஒன்றா சேர்ந்து பேசுவோம்.
ஆ ஓகே ஃப்ரெண்ட். என்ன சமீர், ரொம்ப ஹாப்பியா இருக்க போல?
இருக்காதா பின்ன? நேற்று நான் நல்லா பைபிள் வாசித்து ஜெபம் பண்ணேன். பைபிள் வாசிக்க வாசிக்க என்கிட்ட ஏசப்பா நிறைய பேசினாரு.
உன்னிட்ட ஏசப்பா என்னெல்லாம் பேசினாருன்னு எனக்கும் சொல்லி கூட.
நான் உனக்கு போதும், நான் எல்லாத்தையும் பார்த்துக்கிறேன்னு சொன்னார். பைபிள் வாசிக்க வாசிக்க எனக்கு உள்ள ஒரு பெரிய நம்பிக்கை உருவாகுது ஃப்ரெண்ட்.
ஆ எப்பா, இங்க மல்லிகான்னு யாராவது இருக்காவளா?
தெரியாதே சார்.
அதான்ப்பா, இந்த ரெண்டு சின்ன பிள்ளைகள வச்சுட்டு வீட்டுக்கு வேலை செய்ய போவாவ அவியல தான்.
சார் அது எங்கள் அம்மா தான் சார். என்னாச்சு
அப்படியாப்பா, கொஞ்சம் கார்ல யாரு சொல்ற.
ஃப்ரெண்ட்? அப்போ நான் போயிட்டு வரேன்.
ஆ சரி ஃப்ரெண்ட். சார் நீங்க?
ஆ, நான் எதுக்கு வந்திருக்கிறேன்னா, நான் ஒவ்வொரு வருஷமும் ஏழை குழந்தைகளுக்கு படிப்பு செலவை நான் பொறுப்பெடுத்துப்பேன். அதான் உங்க பிள்ளை படிச்ச ஸ்கூல்ல இருந்து எங்களுக்கு லெட்டர் வந்து, அதுவும் இல்லாம இன்னைக்கு உங்க பையன் வேலைக்கு போக வேண்டாம், அவன் படிக்க போட்டோம். இனி உங்க ரெண்டு பிள்ளைகளுக்கு படிப்பு செலவைய நானே பொறுப்பெடுத்துக்கிறேன்.
சார் எனக்கு என்ன சொல்றேன்னே தெரியல சார். ரொம்ப நன்றி சார்.
கர்த்தருக்கு நன்றி சொல்லுங்கம்மா. சரி போறேன்.
அம்மா, நான் முதலாளியை பார்த்துட்டு வரேம்மா.
ஆ சரி, போய் பார்த்துட்டு வா. ஆமா ஃப்ரெண்ட், எதுக்கு ஃப்ரெண்ட் போன?
அதுவா, அது எனக்கு படிப்பு செலவையோ என்னோட தங்கச்சிக்கு படிப்பு செலவையோ பொறுப்பெடுத்துக்க அவர் வந்தாரு. இனி எல்லாரையும் மாதிரி நானும் நல்லா படிக்க போறேன் ஃப்ரெண்ட்.
இதெல்லாம் ஏசப்பாய்க்க வேலை தான். பாத்தியா, ஒரு நாலு நாள் நீ ஜெபம் பண்ண பண்ண ஏசப்பா எவ்வளோ பெரிய அற்புதத்தோட கொண்டு வந்து தந்துறியாருன்னு.
ஆமா ஃப்ரெண்ட், இனி நான் எல்லாரையும் மாதிரி நானும் படிச்சு முன்னேற போறேன்.
ஆ ஓகே ஃப்ரெண்ட்.
பாவம்பா, உள்ள என்ன ஆச்சோ தெரியல. ரெண்டு பிள்ளைய அப்படியே அழுதுட்டே நிக்குது.
பாத்தியா வசந்தி, ரெண்டு பிள்ளைய வச்சுட்டு இப்படி எல்லாம் ஆயிருக்கு, பாவம்.
எம்மா எழுந்திருங்கம்மா, பயமா இருக்கும்மா.
அம்மா ஏம்மா எழுந்து இருங்கம்மா, ப்ளீஸ்மா.
எம்மா எழுந்திருங்கம்மா. எம்மா கஷ்டமா இருக்குமா, எழுந்திருங்கம்மா ப்ளீஸ்மா.
ஏம்மா எழுந்துருங்கம்மா, ப்ளீஸ்மா. ஏம்மா.
பாவம் ரெண்டு பிள்ளைகளும் அனாதையா இருக்குது, என்ன பண்ண போகுதோ.
டாக்டர், எங்க அம்மாய்க்கு ஒன்றும் ஆகாதுல்ல?
அது ஒன்றும் எங்களுக்கு தெரியாதுப்பா. உங்க அம்மாய்க்கு ரொம்ப ஃபீவரா இருக்கு, அதனால கொஞ்சம் டவுட்டு தான். இருந்தாலும் சரி பண்ணிடலாம். அப்படி எங்களால சரி பண்ண முடியலைன்னா வேற ஹாஸ்பிட்டலுக்கு தான் போகணும். தம்பி, உங்க வீட்டுல பெரியவங்க யாராவது இருக்கிறாங்களாப்பா?
இல்ல டாக்டர், எங்க அப்பா இறந்துட்டாவ. எங்க அம்மாவை நானும் என் தங்கச்சியை மட்டும்தான் இருக்கோம்.
ஆ சரிப்பா, இன்னொரு தடவை உங்க அம்மாய்க்கு விக்ஸ் வராம பாத்துக்கோ, சரியா?
ஆ கண்டிப்பா பாத்துக்கிறேன் டாக்டர்.
ஆமா, காசெல்லாம் இருக்குதானே?
ஐயோ காசா?
எப்பா தம்பி.